அவருக்கு வந்துட்டு இப்போது சுகர் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் இடையில அதிகமாகி ஸ்ட்ரோக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அங்கே TREATMENT பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே COIMBATORE இல் தான் பார்க்கணும் அப்படின்போது ஸ்ட்ரோக்குக்கு மட்டும் இல்லை, யூரின் இன்ஃபெக்ஷனும் அதிகமாக இருந்தது. கீழே KONGUNAD Hospital போனீங்கன்னா நல்லா TREATMENT பண்ணுவாங்க, போயிட்டு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுக்கு இந்த KONGUNAD பற்றி அவ்வளோ ஒன்றும் தெரியாது. ஸ்டார்டிங்கில் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூப்பிட்டு வந்தோம். அப்பா வந்துட்டு குணமடைஞ்சால் போதும் அப்படின்னு அந்த ஸ்டேஜில் தான் வந்தோம். இப்போ அவங்க கொடுக்குற நம்பிக்கையில் நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப நம்பிக்கை இருக்கு, நல்லா பார்த்துக்கிறாங்க. KONGUNAD Hospitalன்றது Mind-ல இல்லை, ஏதோ வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறாங்க. நேர நேரத்துக்கு சார் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், இவங்க ஆகட்டும் சிறப்பாக நம்மளை பார்த்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. TREATMENT செலவெல்லாம் அந்த அளவுக்கு அதிகமாகவும் நம்மகிட்ட இது வரைக்கும் ஒன்றும் சொல்ல, பட் பார்த்துக்கலாம்ப்பா, ஃபர்ஸ்ட் அவர் கிளியர் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி தான் ஒரு சகஜமாக கேஷுவலாக பழகி நல்லா TREATMENT பண்ணுறாங்க. வணக்கம், என் பேர் ஷரீஃப்ன்ட்டு, ஊட்டி MASINAGUDI பக்கத்துலேருந்து வரேன் நான். எங்கள் அப்பா பேர் ராஜா. அவருக்கு வந்துட்டு இப்போது சுகர் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் இடையில அதிகமாகி ஸ்ட்ரோக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அங்கே TREATMENT பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே COIMBATORE இல் தான் பார்க்கணும் அப்படின்போது ஸ்ட்ரோக்குக்கு மட்டும் இல்லை, யூரின் இன்ஃபெக்ஷனும் அதிகமாக இருந்தது. கீழே KONGUNAD Hospital போனீங்கன்னா நல்லா TREATMENT பண்ணுவாங்க, போயிட்டு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுக்கு இந்த KONGUNAD பற்றி அவ்வளோ ஒன்றும் தெரியாது. ஸ்டார்டிங்கில் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூப்பிட்டு வந்தோம். கூப்பிட்டு வந்துட்டு நாங்கள் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் பக்கம் ஆச்சுங்க. 10 நாளாக தான் இருக்கிறோம். TREATMENT கீழே வந்த உடனே ஐசியூ வைக்க முடியும், ரொம்ப கஷ்டம், அது இதுன்றது ஸ்டார்டிங்கில் ரொம்ப சிவியராக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் ஒரு 10-15 டாக்டருங்க சாருங்கெல்லாம் வந்து பேசினாங்க. பேசிட்டு ரொம்ப கிரிட்டிக்கலு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு கொஞ்சம் பதட்டமாகவும் பயமாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் சரி நாங்கள் பண்ணுறோங்க, நீங்கள் வந்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அங்கே இது பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசும்போது சரின்னு அட்மிட்டும் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு ஒரு 2-3 நாள் ஐசியூவில் வச்சுருந்தாங்க. வச்சுட்டு நாங்கள் வெளியில் தான் இருந்தோம். நம்மளுக்கு தனியாக ரூம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்பா வந்துட்டு டைமிங், அந்த டைமிங்கில் தான் கூப்பிட்டு போய் காமிப்பாங்க. ஒருத்தர் 2 பேர் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஐசியூவில் வச்சுட்டு நாங்கள் என்ன ஏதுன்ட்டு ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு சார் வந்து பேசினார். நார்மல் வார்டுக்கு மாற்றுறதை பற்றியும் அவருக்கு எப்படி இருக்குது, எந்த ஸ்டேஜில் இருக்காரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அங்கேருந்து ஐசியூலேருந்து வரும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் நார்மலாக வந்தாருங்க. நார்மலுக்கு வரும்போது அந்த டாக்டர் சாருங்களும் ஒரு டாக்டர் 10 டாக்டர் பக்கம் நம்மகிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு அந்த சர்ஜரி பண்ணும், ஸ்ட்ரோக்குக்கு TREATMENT எடுக்கணும், 10-20 நாள் ஆகும், பார்த்து பண்ணிக்கலாங்க, ஆனால் நம்பிக்கையாக இருங்க அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்து நம்பிக்கையை தைரியம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்மளுக்கு வார்டுக்கு வந்துட்டு நார்மல் வார்டுக்கு மாற்றினாங்க. மாற்றுனதுலேருந்து இந்த நம்ம நர்ஸுங்க அவங்கெல்லாம் உண்மையாக சொல்கிறேன், 24 ஹவரும் 24 மணி நேரமும் டாக்டர் சாரும் விசிட்டிங் வரதும், நம்ம சிஸ்டருங்களும் வந்துட்டு அப்பப்போ ட்ரிப்ஸ் இறக்குறது, இன்ஜெக்ஷன் போடுறது, மாத்திரை கொடுக்குறது, இது போக சாப்பாடு அவங்க வந்துட்டு என்னென்ன கொடுக்கணுமோ அவங்கள தான் இது பண்ணுறாங்க. நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஃபீல் எப்படின்னா, நம்ம வீட்டில் எப்படி இருக்கோம் அதே மாதிரி தான் நான் பார்க்குறத விட அவங்க நல்லாவே பார்த்துக்கிறாங்க சிஸ்டருங்கெல்லாம்.
மூணு வேளைக்கும் எந்தெந்த டைமுக்கு என்னென்ன கொடுக்கணும், எந்த டேப்லெட் கொடுக்கணும், எல்லாம் சிறப்பாக செய்கிறாங்க. இந்த மாதிரி ஹவுஸ் கிளீனிங் டெய்லி ஒரு நாளைக்கு வந்துட்டு இந்த ஷீட் மாற்றுறது வந்து டெய்லி மாற்றுவாங்க. அவருக்கு என்னென்ன TREATMENT, அது போக துணி மாற்றுறதுலேருந்து இந்த ரூமு சுத்தமாக வைக்கிறது, அது எல்லாமே சிறப்பாக செய்கிறாங்க. நம்மளுக்கு அந்த ஃபீலிங்ஸ் உண்மையாக சொல்லணும்னா வீட்டில் இருக்கிற ஃபீல் தான் வருது. நம்ம ஹாஸ்பிட்டலு அந்த பயம் அந்த இதெல்லாம் நம்மளுக்கு இப்போ அந்த இதெல்லாம் இல்லை. அப்பா வந்துட்டு குணமடைஞ்சால் போதும் அப்படின்னு அந்த ஸ்டேஜில் தான் வந்தோம். இப்போ அவங்க கொடுக்குற நம்பிக்கையில் நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப நம்பிக்கை இருக்கு, நல்லா பார்த்துக்கிறாங்க. Kongunad Hospital-ன்றது Mind-ல இல்லை, ஏதோ வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறாங்க. நேரம் நேரத்துக்கு சார் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், இவங்க ஆகட்டும் சிறப்பாக நம்மளை பார்த்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. TREATMENT செலவெல்லாம் அந்த அளவுக்கு அதிகமாகவும் நம்மகிட்ட இது வரைக்கும் ஒன்றும் சொல்ல, பார்த்துக்கலாம்ப்பா, ஃபர்ஸ்ட் அவர் கிளியர் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி தான் ஒரு சகஜமாக கேஷுவலாக பழகி நல்லா TREATMENT பண்ணுறாங்க.